வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். தர்மயுத்தம் மட்டும் நடத்தாமல் இருந்திருந்தால் ஓபிஎஸ் தான் சிஎம்மா? ரகசியத்தை உடைத்த டிடிவி தினகரனா? மீண்டும் இணையும் ஒரு மெகா கூட்டணி என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கும். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் கூட அதிமுகவுடன் பாஜக கூட்டணியை மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் அண்மையில் கூட அமமுக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் எடப்பாடியுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் அரசியலிலே புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறதா. அதாவது அதிமுகவிலிருந்து மீந்தி பிரிந்து சென்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கடைசி வரை தர்ம யுத்தம் மட்டுமே நடத்தி வந்த ஓபிஎஸ் அவர்கள் நிலை என்னவென்று ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது ஓபிஎஸ் இன்று வரை அவரது கண்டிப்பாக அவர் எண்ணம் என்னவென்றால் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் எடப்பாடி அவர்கள் அதற்கு கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், அரசியலில் அவர் அடுத்த நகர்வு என்ன இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக ஒரு அதிகாரப்பூர்வமாக இணைந்திருந்தது. இந்த நிலையில்தான் திமுக அரசை வீழ்த்தும் நோக்கில்தான் உருவான இந்த கூட்டணி என்பது பாமகவை இணைந்திருப்பது என்பது கூட்டணியில் மேலும் பலத்தை சேர்க்கக்கூடிய விதமாகத்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது எடப்பாடி பழனிசாமியுடன் இணைய மாட்டேன் என்று கூறி வந்த அண்மையில் டிடிவி தினகரன் தற்போது அதே கூட்டணியில் ஐக்கியமாயுள்ளது அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறதா. இந்த சூழல்தான் கண்டிப்பாக தேனியில் செய்தியாளர் சந்தித்த டிடிவி தினகரன் அவர்கள் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு பகிரங்கமான அழைப்பை ஒன்றை விடுத்திருக்கிறார். அதாவது அவர் கூறியது என்னவென்றால், யார் பேச்சையோ கேட்டு தர்மயுத்தம் நடத்தாமல் இருந்திருந்தால் ஓபிஎஸ் அவர்களே மீண்டும் முதலமைச்சராக நீடித்திருப்பார் தமிழகத்தில் என்று குறிப்பிட்ட அவர், நானே இந்த கூட்டணிக்கு வந்துவிட்டேன், நீங்கள் ஏன் இன்னும் யோசிக்கிறீர்கள், ஓபிஎஸ்ஐ நோக்கி கேள்விகளெல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்கிறாரா. அதாவது ஓபிஎஸ் ஏன் இன்னும் தாமதமாக இருந்து வருகிறார் என்று எனக்கு புரியவில்லை என்றும் டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார். அதாவது தன்னை வாழ வைத்த ஏத்திற்கு நன்றி கடன் செய்ய வேண்டிய நேரம் இது என்றும் பழைய மனக்கசப்பைக்கெல்லாம் மறந்து ஓபிஎஸ் உடனடியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தினகரன் அவர்கள் வலியுறுத்தி வந்ததாகவும் செய்திகள் பார்க்கப்படுகிறதா. ஓபிஎஸ் தரப்பிலோ சில தர்ம சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்தையும் கடந்து அவர்கள் தங்களுக்கு ஆதரவு வருவார்கள் என எதிர்பார்ப்பாக தினகரன் அவர்கள் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களை பொறுத்தவரை முக்குலத்தேவர் வாக்கு என்பது மிக முக்கியமான வாக்காக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த நிலையில்தான் தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக அதிமுக காலூன்ற வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை தனது கூட்டணிக்குள் கண்டிப்பாக வைத்துக் கொண்டுதான் அரசியல் கண்டிப்பாக செயல்பட வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளை தொடங்க நிலையில்தான் டிடிவி தினகரன் அண்மையில் அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸும் கண்டிப்பாக அதிமுக இணைவார் என்று டிடிவி தினகரன் பேச்சுதான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பரபரப்பை எல்லாம் கிளப்பிக் கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாகவும் பார்க்கப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.